ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஏப்ரல் மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய விஷயம் நம்மளோட சேனல்ல பார்க்கலாம்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு துன்பங்கள் மறையணும், எல்லாமே இன்பமா வரணும். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆன்மீக பயணத்தை நோக்கி. இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கிறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம், அதாவது கரெக்டாக ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு. இது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். நம்ம சித்திரை மாத வீடியோ கண்டிப்பா கொடுப்போம். இது தமிழ் வருட பிறப்புங்கிறது ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி பிறக்குது. ஒவ்வொரு தெய்வங்கள், அதாவது ஒரு தெய்வங்கள் எண்ணத்துல பிறந்திருக்காங்க, கிரக அமைப்பு உங்களுக்கு யாரு ராஜா யாரு மந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இது சிறப்பா இருக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. இந்த சித்திரை மாசத்துல ஒரு வருஷத்தை வச்சு பலன்னு சொல்லுவாங்க. அந்த வருட பிறப்பு பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி ஆரம்பிக்கிறாரு. அடுத்து இன்னும் ரெண்டே விஷயம் தான், ஒரே விஷயம் தான், அந்த விசேஷம் தான் அந்த மாசத்துல வரும். அதாவது திரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபோகங்கிறது இருபத்தி ஒன்றாம் தேதி பயங்கரமா சிறப்பா நடக்கும். மதுரையே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த திருக்கல்யாண வைபோகம் பயங்கரமாக விசேஷமாக ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய நேரம் தான் இந்த திருக்கல்யாண வைபோகங்கள். கள்ளழகருடைய விசேஷ காலங்கள், வைகை ஆற்றில் கள்ளர்கள் கள்ளழகர் இறங்கக்கூடிய விசேஷம் பயங்கரமா சிறப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நல்ல விசேஷமான ஒரு கால கட்டமாக இந்த காலம் வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஏப்ரல் மாசத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா நாலு கிரகங்கள் பலமா இருக்கிறாங்க பாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன், புதன் நீச பங்க ராஜயோகத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்துருக்காங்க இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம். இந்த கிரக அமைப்பு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. அப்ப இந்த மிதுனத்துல பிறந்துட்டா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மிதுனத்திட்ட உண்டு. கரெக்டா சொல்லலாம். நல்ல டேலண்டான குணம் இருக்கும் மிதுனத்துல பிறந்துட்டாவே. ஏன்னா இது தகவல் தொடர்பு, எழுத்து கடிதம் இதெல்லாம் விரும்பக்கூடிய ராசி மிதுன ராசி தாங்க.
எல்லா விஷயத்திலும் சரி பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சுதான் இறங்குவார். ஒவ்வொரு விஷயத்திலையும் சரி. மிதுன லக்னம் மிதுன ராசி ஒரு விஷயத்தை பார்த்தா அதை பார்த்த உடனே செய்யக்கூடிய, பார்த்த உடனே அந்த வேலையை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்திட்ட உண்டு. அதான் அறிவாளி ராசி. அறிவான குணம் ரொம்ப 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 இருக்கும். இதுல பிறந்துட்டாவே கண்டிப்பா அறிவாளியா இருக்கணும். ஒரு சின்ன ஒரு கணக்கு வழக்கு போட சொன்னா அழகா போடுவார் பாருங்க, அப்படின்னு கடை கடன் போடுவார். இவருடைய எழுத்து ஹேண்ட் ரைட்டிங்னா பாருங்க, அப்படியே சர சர சரசன்னு சூப்பரா எழுதுவார். அதான் மிதுனம். இதுலயுமே ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம். பேங்க்ல வேலை பார்க்கறது, அக்கௌண்ட்ஸ்ல வேலை பார்க்கறது, கமிஷன் பிசினஸ் கமிஷன் பிசினஸ் வேலை பார்க்கறது, வட்டி தொழில் பண்றது, நகை கடை வச்சுக்கிறது, எல்லா கமிஷனுக்குமே நீங்க தாங்க. உங்களை எல்லாமே எதுவுமே இங்க வேலை செய்யாது. மிதுனத்தோடைய தொடர்பு இருந்தா தான் கொடுக்கல் வாங்கல் பிசினஸே பண்ண முடியும். இந்த பிசினஸ்க்கு அதிபதி யாரு? உங்க ராசி உங்க லக்னம் தான். அப்ப இதுல நிறைய ஆர்வத்தை காட்டுவாங்க. என்ன நினைக்குமோ எல்லாமே படிப்பாங்க. புதன் நல்லா இருந்தா படிப்பு கல்வி டாப்பா வந்துகிட்டே இருக்கும். கல்விகள் நிறைய ஒரு சிந்தனை பயங்கரமா இருக்கும் மிதுனத்துல. அவருடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதி வாங்கிக்கிறாங்க. ஏன்னா சில பேர் வாக்கிய முறை எழுதியிருக்காங்க, திருக்கணித முறைப்படி எழுதி எங்கிட்ட வாங்குறீங்க. அனைவருக்குமே ஒரு குரு சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய சேனலை பார்த்துட்டாங்கன்னா அவங்களோட ஒரு புத்துணர்ச்சி வரணும், தான் ஒரு ஒரு எனர்ஜி வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம குறைஞ்ச நாள் தான் ஆன்மீக பயணத்தை வச்சு பயணிச்சு போயிட்டே இருக்கோம். ரொம்ப நாள் இல்லை, குறைந்த நாள் தான் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா இது எல்லாம் ஏன் நான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் சொல்றேன்னா, சில பேர் ஃபுல்லா இதை வாழ்நாள் பலன் அப்படியே எடுத்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்க, திசாபுத்தியை பாருங்க. நீ மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. மிருகசீர நட்சத்திரம், திருவாத நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் மூன்று பேருக்கும் ஒரே மாதிரி திசை புத்தி நடக்காது. நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு போவே வெளியூர் போய் எதை வச்சு சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல உள்ள திசா புத்தியை கம்பேர் பண்ணி தான் சொல்லுவாங்க. அந்த திசா புத்தி கிரகமும் இப்ப கோச்சாரத்துல இப்ப சுத்தி வருது பத்தி அந்த கிரகங்கள் ஒன்பது நவ கிரகங்கள், இது ரெண்டுமே மேட்ச் பண்ணும்போது அது அங்கே நல்லா இருந்தாதான் இது நல்லா பண்ண இங்க கொடுக்கும், இல்லைன்னா இங்க கொடுக்காது. நல்லா பாத்துக்கணும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, பொது பலனா கொண்டு போங்க, ஃபுல்லா இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கன்னு சொல்லி எல்லா வீடியோவும் சொல்லக்கூடிய விஷயமே இதுதான். சரிங்களா? ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளியோ அது யோகமான பலனை கொடுத்துரும். எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை.
அப்ப எப்ப வேலை செய்யும்? அந்த டைமிங் திசா புத்தி சொல்றேன் பாத்தீங்களா, அப்பதான் வேலை செய்யும். அதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நான் சொல்றேன். இப்ப இந்த மிதுனத்துக்கு இந்த ஏப்ரல் மாசம் யோகமா அவை யோகமா, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசிலேயே பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. கும்ப ராசியில பத்தாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. மீன ராசியில பதினோராம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதை ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்களேன், அதாவது இந்த செவ்வாய் பகவான் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மீன ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பதினோராம் பாவத்துக்கு வர்றாரு. மிதுனத்துக்கு பார்த்தோம்னா என்னை பொறுத்தவரையும் உங்களுடைய ராசி அதிபதி நீசமா இருந்தார். நல்லா பாத்துக்கோங்க, உங்களுடைய ராசி அதிபதி நீசமா இருந்தாருங்க. இது கடுமையான ஒரு சில பேருக்கு நிறைய ஒரு மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், குடும்பத்துல ஒரு கலகங்கள், ஒரு பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஸ்கின் பிரச்சனை, தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, கால் பிரச்சனை, மருத்துவ செலவுகள், வீட்டுல இடத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இதுலாச்சும் ஒரு வில்லங்கம் பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாரு மிதுன ராசிக்காரங்க. நிறைய அலைச்சல், பெருங்கொண்ட பணத்தை இழந்திருப்பாங்க. காசு பணம் ஒரு இழப்புகள் கண்டிப்பா இருந்திருக்கும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு வில்லங்கள், உங்களுடைய அங்கம் பங்காளி பெரியப்பா சித்தார் போற உள்ள ஒரு மனக்குழப்பங்கள், இது எல்லாமே பாருங்க டாக்குமெண்ட்ல எடுத்துக்கிறது. ஏதாச்சும் ஒரு வில்லங்கம், வேலை பார்க்குற உத்தியோகத்துல ஒரு ப்ரெஷர், இது எல்லாமே பார்த்தாருங்க கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேற, இப்ப நடக்கக்கூடிய விஷயம் வேற. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஒரு தடைகளை கொடுத்துருப்பார் அந்த நீசமான புதன். யார் ஜாதகத்துல திசாபுத்தி சரியா இல்லையோ இந்த நேரம் வரும்பொழுது ஒரு கடுமையான ஒரு தாக்கத்தை கொண்டு வந்து காட்டியிருப்பார், ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருப்பார். நகை, பணம், பொருள் இதெல்லாம் ஒரு நிறைய விரைய செலவை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இனிமே இருக்குமானா இருக்காது. இது வந்து நீச பங்க ராஜ யோகத்தை கொடுக்குறார். உச்சம் பற்ற சுக்கிர பகவான் போய் இணைகிறார் புதனுடைய. புதன் நீசமாயி இப்ப வக்ரமாகிறார் இந்த ஏப்ரல் மாசம். அதாவது நீச பங்க ராஜ யோகத்துக்கு நீங்க போறீங்க. அப்ப என்னைய பொறுத்தவரையும் மிதுன ராசிக்கு எல்லாமே சூப்பர். இனிமே எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா வெற்றி ஸ்தான அதிபதியான சூரிய பகவானும் அங்கே போய் பலமாகிறார். அப்ப எல்லா வெற்றியுமே இந்த ஏப்ரல் மாசத்துல வரப்போகுதுங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம் மிதுன ராசிக்கு. அப்ப எல்லாமே பயங்கரமான ஒரு விஷயம். நீங்க என்ன நினைச்சாலும் சரி எல்லாத்துக்குமே இனிமே வெற்றி பாதை நோக்கி நீங்க போய்கிட்டே இருப்பீங்க. நீங்க எல்லாமே இன்பமா பார்க்க போறீங்க. இனிமே துன்பமா பார்க்கக்கூடிய நேரம் கிடையாது. இன்பத்தை நோக்கி தான் நீங்க போக போறீங்க மிதுன ராசிக்காரங்க. எதுலையுமே நீங்க தைரியமா வந்துட்டீங்கன்னா இனிமே தைரியமான விஷயம் உங்களுக்கு எல்லாமே வந்துகிட்டே இருக்குங்க. அப்ப இனி போகக்கூடிய பாதை என்ன பாதை நான் சொல்லுவேன், சிங்கமான பாதை, சிறப்பான பாதை, ஒரு வெற்றியான பாதை நோக்கி செல்ல போறாங்க. நல்லா பாத்துங்க. இந்த மிதுன ராசிக்கு எல்லா நேரமும் இனி பொன்னான நேரம். எடுத்த முதல் பலன் தொழில் சூப்பரா இருக்கும். பத்து பேரை வச்சு தொழில் பண்ணக்கூடிய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. இப்ப நீங்க என்ன நினைச்சு போ என்ன விஷயம் மனசுக்குள்ள வச்சிருக்கீங்களோ அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தசாபதி ஜாதகத்தை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஒரு உத்தியோக மாற்றம், இடமாற்றம், நான் வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், நான் வேலையை மாத்தணும், இல்லை வேற கம்பெனிக்கு நான் வேற வேலை மாறணும், கண்டிப்பா பிளான் பண்ணி மாத்துங்க, சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் இடமாற்றம் நிறைய பேருக்கு வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனும் பிரச்சனையும் வராது. அப்ப வேலை உத்தியோக பிரச்சனை இனிமே கம்மியாயிரும். இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வருது. வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்காரு. நிம்மதியான ஒரு வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. லாபம், வருமானம், வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. வேலை உத்தியோகத்துல சொல்றேன், ஒரு ப்ரொமோஷன் உங்களை தேடி வந்துடும் பாத்துங்க. பதினொன்னு கூடியவரும் அங்க போய் உங்க ராசி அதிபதியோட சேர போறாரு. அதனால சொல்றேன், வேலை உத்தியோகத்துல ஒரே கம்பெனில வேலை பாக்குறேன், ப்ரொமோஷன் கிடைக்கல, எல்லாமே பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வெயிட் பண்றாங்க பாருங்க. அவங்களுக்கும் ப்ரொமோஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்ப வேலை உத்தியோகம் இடத்த சேஞ்ச் பண்ணலாமா வேணாமா? கண்டிப்பா சேஞ்ச் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏப்ரல் மாசத்துல வெளிநாடு வெளியூர் போகணும் அப்படின்னா கண்டிப்பா பிளான் பண்ணுங்க. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்னா சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்விக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. எதிர்பார்த்த கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு முன்னேற்றங்கள், எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு. கல்வியில சொல்றேன் நான். படிப்பு கல்வி எந்த ஒரு தடையுமே வராது இனிமே. கல்வியில நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா புதன் வந்து இங்க பலமா நீசப்பங்க ராஜயோகத்துல உட்காந்துருக்காரு. படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு விஷயத்த அனுகிரகத்தை கொடுக்க போறாரு. படிப்பு கல்வியில கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வரும். மெயினா அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் சூரியன் திக்பலமா இருக்காரு, கண்டிப்பா எழுதுங்க. ஒண்ணு அரசாங்கம் மூலம் உங்க குடும்பத்துல உதவிகள் வரணும், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கணும். இந்த ரெண்டு பாயிண்ட்ல ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா வரப்போது, பாத்துக்குங்க. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. இப்ப மிதுனம் பயங்கரமான ஒரு அனுகூலம் கண்டிப்பா வருது. என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு மிதுன ராசி என்பவர்களுக்கு. அப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, யோகம் எல்லாமே சிறப்பா வருது. என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன் மிதுனத்துக்கு மட்டும். இப்ப மிகப்பெரிய ஒரு யோகங்கள் உங்க பக்கம் தேடி வருது. எது வந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல வில்லங்கம், பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குனா கண்டிப்பா இனிமே சரியாயிரும். எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருக்கட்டுமே, ரிசல்ட் உங்களுக்கு இந்த நீச பங்க ராஜயோகம்னு சொல்றேன் பாத்தீங்களா, இது கொடுத்துட்டு போயிடும். இடத்துலயோ பூமியிலேயோ வண்டியிலேயோ வாகனத்துல ஏதாச்சும் ஒரு யோகம் கண்டிப்பா வந்துரும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணலாம். முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, இந்த கலகமே இருக்காது திருமண வாழ்க்கையில. எந்த ஒரு தடை இல்லாம திருமணத்துல நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இப்ப வருது உங்களுக்கு பாத்துங்க. அது முதல் திருமணம் சரி, எந்த மாதிரி காதல் திருமணம் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு திருமண வாழ்க்கையில. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை நோக்கி போய்கிட்டே இருக்கீங்க. தந்தை தாயுடைய சொத்துக்கள் எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டு, அரசியல் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா வருதுங்க. இனிமே மிதுன ராசிக்கு கண்டிப்பா தைரியமா இருங்க. அரசியல் நிறைய சாதிக்கக்கூடிய நேரம் வருது. கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். I T I field, commission business, share marketing, நகை கடை வச்சிருக்கவங்க, எல்லாமே வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பரா இருக்கு. இதுல எந்த ஒரு தடையுமே என்னை பொறுத்தவரை வராது. உடல் உபாதை இருக்காது, மருத்துவ செலவுமே குறைஞ்சிரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா லாட்ரி யோகம், நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய கேட்கறது இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் சூப்பரா கிடைக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். அதனுடைய முதல் நட்சத்திரம், அதாவது இந்த மிதுனராசி அவர்கள் மிருகசீர நட்சத்திரம். இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை இவங்க விட மாட்டாங்க. எப்போதுமே ஒரு தைரிய சிந்தனை கண்டிப்பா உண்டு. வேலை, உத்தியோகம், வருமான, தொழில் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இவங்க எதுலையுமே ஒரு வாழ்க்கையில நிறைய ஒரு போட்டி போராட்டங்கள் தடைகளை தாண்டி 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 தான் வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க மட்டும் பாருங்க. இவங்க எப்போதுமே வே தொழிலை பத்தி, வேலையை பத்தி, லாபத்தை பத்தி, இன்கம் பத்தி தான் சிந்திப்பாங்க. இனிமே உங்களுக்கு சூப்பரான டைம் வருது பாத்துக்கங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல போய் நிற்கிறார். அப்ப ஏதோ ஒரு சுபகாரியம், சுப செலவுகள் வீட்டுல வரப்போகுது. அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நபர்கள், வேலையை மாத்துறது, தொழிலை மாத்துறது, இடம் மாத்துறது எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா கட்டிடத்துறை, போலீஸ், இராணுவத்துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். அது மாதிரி திருமண வாழ்க்கையில உள்ள கலகங்கள், பிரச்சனைகள், திருமண வாழ்க்கை ஒரு பிரச்சனையை முடிச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். நல்ல ஒரு அனுகூலங்கள், ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வருது பாத்துக்கோங்க. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க, திருவாதிரையில பிறந்தவங்க இனிமே டைமிங் சூப்பர். எது வந்தாலும் சரி எதுவுமே கலங்க மாட்டாங்க, பார்த்துக்கலாம், என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி தைரிய குணம், தன்னம்பிக்கை ஒண்ணு விட மாட்டாங்க திருவாதிரையில பிறந்தவங்க. திருவாதிரையில பிறந்தவங்க இனிமே சூப்பரான நேரம் வருது. சொந்தமா தொழில் பண்ணணும் அப்படிங்கிற என்ன மைண்ட் செட் வந்துட்டா கண்டிப்பா ஆரம்பிச்சிருங்க, சூப்பரா இருக்கும். ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல நல்ல ஒரு கௌரவமான நிலைமைக்கு நீங்க போக போறீங்க. நாலு கிரகத்தோட சேர்ந்து உங்க ராகு நிற்கிறார், மூன்று கிரகத்தோட சேர்ந்து புதன், சுக்கிரன் பிளஸ் சூரியன். அப்ப ஒரு தலைமை பொறுப்பு உங்க தேடி வருது. வெற்றி பாதை நோக்கி போறீங்க. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை நீங்க பார்க்க போறீங்க. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா பார்க்க போறீங்க இந்த காலகட்டத்துல. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு, அரசியல் வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார் திருவாதிரை பிறந்தவங்க. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகமும் வருது பாத்துக்கோ. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க, பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், தொழிலை பத்தி சிந்திக்க குணம், நம்ம கணவரை பத்தி சிந்திக்க குணம், மனைவியை பத்தி சிந்திக்க குணம் எல்லாமே இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க இருப்பீங்க. இனிமே வாழ்க்கையில என்ன விஷயம் நினைக்கணுமோ எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகாது. சொந்தமா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. ஃபர்ஸ்ட் பாத்துக்கங்க. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாத்துவீங்க இல்ல மாற போறீங்க இந்த காலகட்டத்துல, இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப தொழில் மாற்றம், இடமாற்றம், வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்காது. தலைமை பொறுப்பு உங்களுக்கு தேடி வருது பாருங்க. புனர்பூசணத்தை பிறந்தவங்களுக்கு அரசாங்கம் மூலம் அனுகூலம் வரும்போது மெயினா வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கிற நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சுக்கலாம். மெயினா மருத்துவத்துறை எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப இந்த வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.